எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் முருகனை சரணடைகிற போது, முருகனை வணங்குகிற போது, முருகா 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 அப்படின்னு முருகனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக நம்முடைய துன்பங்கள் நீங்கும், தரித்திரம் விலகும். சிதம்பரம் சுவாமிகள் முருகப்பெருமானை வணங்கினால் என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். முருகா என உன்னை ஓதும் தவத்தினர். யாரெல்லாம் முருகா முருகா முருகான்னு தவம் போல சொல்றாங்களோ அவங்க முருகா என உன்னை ஓதும் தவத்தினர் மூ உலகில் அருகாத செல்வம் அடைவார். கண்டிப்பா முருகனை கும்பிடுறவங்களுடைய வறுமை நீங்கும், தரித்திரம் நீங்கும், செல்வம் கிடைக்கும், மூவுலகில் அருகாத செல்வம் அடைவார். வியாதி அடைந்து நையார், கண்டிப்பாக நோய் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க, உடம்புல இப்படி ஒரு வியாதி இருக்குமா, நாங்க கஷ்டப்படுறோம்.